இன்று விஜயினுடைய பிரச்சார வாகனத்தை சிபிஐ கைப்பற்றி இருக்கிறார்கள். அந்த வாகனத்தில் எத்தனை கேமராக்கள் இருந்தது, அதில் என்னென்ன காட்சிகள் பதிவாகி இருக்கிறது, அந்த காட்சிகள் இப்போது எங்கே, அது மட்டுமில்லாமல் பேருந்துக்குள் உட்கார்ந்து விஜயும் மற்றவர்களும் என்ன பேசிக்கொண்டார் என்று அந்த சிசிடிவி காட்சியில் உள்ள ஆடியோக்களில் பதிவாகி இருக்கிறது. இது குறித்து விசாரணையை அதிரடியாக இன்று துவங்கி இருக்கிறார்கள். இன்னும் இரண்டு நாளில் விஜய் டெல்லி போகக்கூடிய இந்த நேரத்தில் ஏன் இந்த பேருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது? டெல்லியில் இந்த பேருந்து ஓட்டுநரை சிபிஐ விசாரித்ததற்கு பிறகு அதில் கிடைத்த சில முக்கியமான தகவலின் அடிப்படையில் இந்த பேருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறதா? ஏற்கனவே இந்த பேருந்தை ஆய்வு செய்த மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு என்ன ஆதாரங்களை எடுத்தார்கள்? அருணா ஜெகதீசன் ஆணையம் இந்த பேருந்து குறித்து என்னென்ன தகவல்களை எடுத்திருக்கிறார்கள்? இப்போது சிபிஐ கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் என்னென்ன? இது ஏன் கரூர் வழக்கில் மிக முக்கியமானது? வணக்கம், அது தமிழ் குரல், நான் உங்கள் சத்யராஜ். விஜயனுடைய பிரச்சார வாகனத்தை வந்து இன்னைக்கு சிபிஐ தீவிரமாக ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த வாகனம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசால் நியமிக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் ஆணையத்தாலும் விசாரிக்கப்பட போவதாக இருந்துச்சு. அதுக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா சிபிஐக்கு இந்த வழக்கு கைமாத்தப்படுது. ஆனா மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட எஸ்ஐடி இருக்கு பாத்தீங்களா, சிறப்பு புலனாய்வு அமைப்பு, திரு அஸ்ரா கார்க் ஐபிஎஸ் அவர்கள் வந்து அவங்களுடைய டீம் அனுப்பிச்சு இந்த வாகனத்தை ஏற்கனவே செக்கும் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப சிபிஐ அந்த வாகனத்தை வந்து செக் பண்றாங்க. இப்ப நமக்கு வரக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டு நாள் இருக்கு, அதுக்குள்ள விஜய் டெல்லி வரணும் அப்படின்னு சொல்லி டெல்லியிலிருந்து உத்தரவு வந்திருக்கு. அவர் வந்து நேரடியாக சம்மன் கொடுக்கப்பட்டு சிபிஐ அலுவலகத்துல டெல்லியில வச்சு விசாரிக்க போறாங்க. இந்த நேரத்துல ஏன் இந்த பேருந்தை போட்டு இவ்வளவு தூரம் பெரிய விஷயமா ஆக்குறாங்க? இன்னைக்கு அந்த பேருந்துல இருந்து என்ன எடுத்துட முடியும்? அதாவது இந்த சம்பவம் நடந்து இவ்வளவு நாள் ஆயிடுச்சு. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூணு மாசம் முடிஞ்சிருச்சு. மூணு மூன்றரை மாசத்துக்கு பிறகு அந்த பேருந்துல என்ன கிடைக்க போகுது? இதுதான் ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி. ஆனா இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே அந்த பேருந்தை பத்தியான ஒட்டுமொத்த விவரங்களும் சிபிஐயிடம் இருக்குது. குறிப்பாக கரூர் போலீஸ் அது குறித்து நிறைய விஷயங்களை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பேருந்தினுடைய வடிவம் என்ன, அதுல எத்தனை சிசிடிவி காட்சிகள் பொருத்தப்பட்டிருக்கு. இது வந்து சாதாரண சிசிடிவி கிடையாது, நம்ம பேசினா கூட ஆடியோவும் சேர்ந்து அதுல ரெக்கார்ட் ஆகும். அது மாதிரியான சிசிடிவி காட்சிகள் தான். இந்த சிசிடிவி காட்சிகளினுடைய அந்த வீடியோ காட்சிகள் எதில் பதிவாகி இருக்கிறது, அந்த ஹார்ட் டிஸ்க் எங்க வைக்கப்பட்டிருக்கிறது, இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். குறிப்பாக கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனேயே விஜய் அந்த பேருந்துல இருந்து தான் கரூரை விட்டு வெளியே போறாரு. ஆனா திருச்சிக்கு அந்த பேருந்துல போகல. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பாதி வழியிலேயே என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பேருந்தை நிறுத்திட்டு அவர் கார்ல மாறுறாரு. அதுக்கு பிறகு இன்னொரு கார்ல மாறி போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கார் மாறி பேருந்தை கரூருக்கு வெளிப்புறத்துல அங்கேயே விட்டுட்டு அவர் போயிருக்கிறார். இதுதான் அந்த சம்பவம் மொத்தமா நடந்திருக்கு. இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு அடுத்தடுத்த விசாரணையை துவங்கும் போது முதல்ல ஒரு தகவல் லீக் ஆச்சு. என்ன அப்படின்னா, முக்கியமான ஒரு நபர் இந்த பஸ்ஸினுடைய சிசிடிவி காட்சிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு.
அவரை பிடிக்க முடியல, அவரை தேடுறாங்க அப்படிங்கிற தகவல் முதல் முதலாக வந்துச்சு. ஏன் இந்த தகவல் வந்துச்சு அப்படின்னா, விஜய்க்கு பக்கத்துல இருந்து என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த பஸ்ஸு தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. இந்த பஸ்ஸில் இருந்த சிசிடிவி காட்சிகள் தான் ரொம்ப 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 துல்லியமாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. அதனால இந்த காட்சிகள் ரொம்ப முக்கியமானது. இந்த காட்சிகள்லாம் டெலீட் பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பழைய ரெட்ரிவர் சாஃப்ட்வேர் போட்டுலாம் தூக்கியிருப்பாங்க. சரி, இந்த கேமராவே வைக்கல, இந்த கேமராவே மாத்திட்டாங்க, எல்லா விஷயமும் மாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா அதுக்கு பிறகும் விஜய் வந்து ஈரோடு கூட்டத்திலாம் போய் பேசியிருக்காரு இல்லையா? ஸோ இப்போ இதுல என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. ஆதாரங்கள்லாம் மறைக்கப்பட்டுருச்சு, ஆதாரங்கள்லாம் கூட அழிக்கப்பட்டிருக்கும். விஜய் மேல தவறே இருந்திருந்தாலும் இந்த ஆதாரம் இப்போ எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்த்துக்கு வருது. பட் ஆனால் ஏற்கனவே இந்த காட்சிகளை சிபிஐ எடுத்துட்டாங்க. குறிப்பா தமிழ்நாடு காவல்துறை கிட்ட இருந்து இந்த காட்சிகளை வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து வந்திருக்கு. இப்போ இதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா, விஜய் விசாரிக்கிறதுக்கு முன்னாடி விஜய் பேருந்து டிரைவரை சிபிஐ விசாரிச்சிருக்கு. இப்போ இவங்க இதெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த சம்பவத்துக்கு காரணமே திமுக தாங்க, செந்தில் பாலாஜி தாங்க, அது இதுன்னு பயங்கரமா சொன்னாங்க. ஆனா அவங்க தரப்புல யாரையுமே இது வரைக்கும் விசாரிக்கல. எஃப்ஐஆர்ல கூட யாரு பேரும் கிடையாது. எஃப்ஐஆர்ல இருக்கிறது இந்த டீமோட பேரு. எஃப்ஐஆர்ல இல்லாத டிரைவர் எல்லாம் விசாரிச்சிருக்காங்க. அப்ப டிரைவர் சில தகவல்களை கசிய விட்டிருக்கிறார். அதாவது டிரைவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க கரூருக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க, எத்தனை மணிக்கு விஜய் கரூருக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த பேருந்துல ஏறினாரு? ஏன்னா விஜய் அந்த பேருந்துல ஏறி தான் கரூருக்குள்ள வர்றாரு. அவர் ஃப்ளைட்ல இருந்து இறங்கி நேரடியா பேருந்துல எல்லாம் வரல, கார்ல வந்து கார்ல இருந்தா பேருந்துக்கு மாறி இருக்காரு. எத்தனை மணிக்கு அவர் ஏறினாரு, கரூருக்குள்ள இந்த பேருந்து எத்தனை மணிக்கு வந்துச்சு, கரூர்ல இருந்து அந்த வேலுச்சாமிபுரத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு, குறிப்பாக இந்த பேருந்தை காவல்துறை நிறுத்த சொன்னாங்களா இல்லையா, அப்படி நிறுத்த சொன்னாங்கன்னா எந்த இடத்துல நிறுத்த சொன்னாங்க, உங்கள்கிட்ட யாராவது சொன்னாங்களா நீங்க வந்து எத்தனை மணிக்கு நிறுத்தணும் அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்களா, இல்ல நிறுத்த வேண்டாம், இன்னும் அந்த பேருந்தை மக்கள் கூடி இருக்கக்கூடிய அந்த இடத்துல நகர்த்தலாம், முன்னாடி நகர்த்தலாம் அப்படின்னு சொன்னது யார்? இப்ப இதுதான் அன்னைக்கு வந்து முக்கியமா பேருந்து ஓட்டுநர்கிட்ட கேட்கப்பட்ட முக்கியமான கேள்விகள். அதுல பேருந்து ஓட்டுநர் சில விஷயத்த சொல்ல முயற்சி பண்ணும்போது ஆதவ் அர்ஜுனா இடையில கூட உள்ள பூந்து என்ன சொல்லிட்டாரு, அது இதுன்னு பேசியிருக்கிறாரு. உடனே சிபிஐ அதிகாரிகள் அவரை அப்புறப்படுத்தி விட்டு ஓட்டுநர்கிட்ட தனியாக விசாரிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா மாட்டிட்டார். ஆதவ் அர்ஜுனாவோட பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர்கிட்ட சொல்றாங்க, ஏங்க போலீஸ் வந்து சொல்லியிருக்கு நீங்க பேருந்து முன்னாடி ஓட்டிட்டு போகாதீங்க, அந்த இடத்துல க்ரௌட் அதிகமா இருக்கு, அது விலகும் போது பஸ்ட் ஆயிரும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. உடனே ஆதவ் அர்ஜுனா சிபிஐ என்கொயரியில ஒரு பொய் சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல யாரும் எங்கள்கிட்ட சொல்லலை அப்படின்னாரு. அந்த நேரத்துல சிபிஐ அதிகாரிகள் ஒரு வீடியோவை போட்டு காமிச்சு, இங்க பாருங்க, இந்த வீடியோல இந்த போலீஸ் வந்து உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய காட்சி பதிவாயிருக்கு, ஆடியோ ரெக்கார்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. முக்கியமான சில புலனாய்வு பத்திரிகைகள் இந்த செய்தியை வெளியிட்டாங்க. ஸோ அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே அந்த பஸ்ஸினுடைய சிசிடிவி காட்சிகள் அனைத்தையும் யார் எடுத்துட்டாங்க அப்படின்னா சிபிஐ எடுத்துட்டாங்க. அவங்க கையில இருக்கு.
ஸோ இப்போ இந்த பேருந்தை வந்து ஆய்வு பண்ணுவதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு பிறகு, அதாவது கரூர் சம்பவத்துக்கு பிறகு இது வந்து ஈரோடு பிரச்சாரத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அங்கே என்ன உரையாடல் நிகழ்ந்திருக்கு, இந்த பஸ்ஸு இது இதுக்கு பிறகு எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தப்படும், இந்த பஸ்ஸினுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இது எல்லாமே வந்து முழுமையாக வந்து ஆய்வு செய்ய உட்படுத்திருக்கு. ஏன் இந்த குறிப்பிட்ட பஸ்ஸினுடைய காட்சி ஏன் தேவைப்படுது அப்படின்னா, எதிர்த்தரப்பு யாரு, தமிழ்நாடு அரசு தரப்போ இல்லை மற்றவங்க தரப்புல சொல்லப்படக்கூடிய வாதம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்தி அந்த காட்சிகளை இவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த ட்ரோனை ஆப்ரேட் பண்றதுக்கு, அந்த ட்ரோன் காட்சிகளை ரெக்கார்ட் பண்றதுக்கு தனித்தனி டீம் ஒர்க் பண்ணியிருக்கு. அதை ஆப்ரேட் பண்ற டீம் வெளியே இருந்திருக்கு. அந்த காட்சிகளை ரெக்கார்ட் பண்ணக்கூடிய டீம், லைவ் ரெக்கார்டிங் பண்ண டீம் எல்லாமே வந்து பஸ்ஸுக்குள்ள இருந்திருக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. குறிப்பாக இந்த படத்தை இயக்கிய ஹெச் வினோத் அவர்கள் அந்த பஸ்ஸில் தான் இருந்தார். எது மாதிரியான காட்சிகள் வேணும் அப்படிங்கிறத அவர் சொன்னதாக சில தகவல்கள் வந்து கசிஞ்சிருச்சு. நக்கீரன் போன்ற பத்திரிகைகள் வந்து அப்பவே இந்த தகவலை வெளியிட்டாங்க. ஸோ அப்போ ஒரு சினிமா ஷூட்டிங்கான ஏற்பாடு இது, அந்த இடத்தை பயன்படுத்தி சில காட்சிகளை இந்த படத்தினுடைய ட்ரைலர்ல பாடல்கள்ல இன்சர்ட் பண்றதுக்காக இவங்க ஒர்க் பண்ணாங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்ததுக்கு பிறகுதான் பஸ்ஸை குறி வச்சு சிபிஐ இது விசாரணை பண்றாங்க. இதுல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு லீடு என்ன அப்படின்னா, ட்ரைலர் வெளியே வந்துச்சு. ட்ரெய்லர்ல இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த பஸ் மாதிரியே ஒரு பஸ்ஸை கொண்டு வந்து நிக்க வச்சு அதுல விஜய் மேல நின்று மக்கள்கிட்ட பேசுற மாதிரி, பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொடி, விஜய் முகம் போட்ட நிறைய கொடி வந்து இதுல இருக்கிற மாதிரி அவங்க காமிச்சாங்க. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு லீடு. இந்த லீடுக்கு பிறகுதான் இந்த பஸ்ஸு ரொம்ப முக்கியமானது, பஸ்ஸு சிசிடிவி காட்சி ரொம்ப முக்கியமானது, டிரைவர் ரொம்ப முக்கியமானவர் அப்படிங்கிறது வந்து இந்த வழக்கில் வந்து பார்க்கப்படுது. ஸோ அப்போ இந்த பேருந்து மையமாக வைத்து இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அல்லது நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் விஜய்கிட்ட கேட்கப்படக்கூடிய கேள்விகள் அப்படிங்கிறது இதன் ஒட்டி தான் இருக்க போகுது. டிரைவர் இதெல்லாம் சொல்லியிருக்காரு, வீடியோ இதெல்லாம் இருக்கு, நீங்க இதெல்லாம் பேசியிருக்கீங்க, சினிமா எடுத்தீங்களா இல்லையா, இந்த காட்சி சினிமாவுக்காக ஷூட் பண்ணப்பட்டுச்சா இல்லையா அப்படிங்கும்போது அவர் வசமாக மாட்டுவார். ஏற்கனவே விஜயை மையமாக வச்சு பல கேள்விகள் சிபிஐ கேட்டிருக்கிறாங்க. நீங்க ஏன் லேட்டாக வந்தீங்க, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்க மதியானம் பன்னெண்டு மணிக்கு பேசுவீங்கன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு நீங்க வர்றீங்க, யார் அறிவிக்க சொன்னா, இந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணது யாரு? இது மட்டும் இல்லாமல் விஜயை பார்த்து இன்னும் ரொம்ப முக்கியமான சில கேள்விகள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, குறிப்பா வந்து தண்ணீர் பாட்டில தூக்கி எரிஞ்சாரு விஜய். அதாவது நீங்க வந்து தண்ணீர் பாட்டில தூக்கி எரிஞ்சிங்க, அப்பவே உங்களுக்கு தெரியுது மக்கள் மயக்கம் போட்டு விழுந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதுக்கு பிறகும் தொடர்ந்து விஜயை பேச சொன்னது யார் அப்படிங்கிற விஷயம் அந்த சிசிடிவி காட்சிகளில் ரெக்கார்ட் ஆயிருக்குது அப்படிங்கிறாங்க. ரெண்டு விஷயம், ஆம்புலன்ஸ் போகுது, ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் விஜய்க்கு என்ன தகவல் சொல்லப்பட்டுச்சு, ரெண்டாவது மயக்கம் போட்டு விழுகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கை காமிக்கிறாங்க. அதுக்கு பிறகு தண்ணீர் பாட்டில தூக்கி விஜய் போடுறாரு, தண்ணீர் பாட்டில வாங்கிட்டு மக்கள் சில கோஷம் போடுறாங்க. அப்ப அவங்களுடைய உணர்ச்சி என்னவாக இருந்தது, என்ன அவங்க கத்தி சொல்ல முயற்சி பண்ணாங்க. ரெண்டாவது, விஜய்கிட்ட யாருமே போய் இங்க பாருங்க மயக்கம் போடுறாங்க நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்களா, இல்ல இந்த மயக்கம் போட்ட சம்பவம் நடந்ததுக்கு பிறகு விஜய் தொடர்ச்சி பேசிட்டே தான் இருந்தார். அது நம்மளே பார்த்தோம் எல்லாருமே.
இப்போ ஏன் அதை பேசிட்டு இருந்தாரு, யார் சொல்லி பேசிட்டு இருந்தாரு? இந்த இடத்துல இவ்வளவு க்ரௌடு அசம்பிள் ஆகும், கரெக்டா இந்த வேலுச்சாமிபுரத்துல அந்த ஸ்பாட் வண்டி வந்து நிற்கக்கூடிய ஸ்பாட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஸ்பாட்ல தான் நிற்கணும் அப்படிங்கிறத யார் ஃபிக்ஸ் பண்ணா, அதை சுத்தி எப்படி வந்து இவ்வளவு ட்ரோன் கேமராக்கள் வந்துச்சு போன்ற பல கேள்விகளுக்கு விடை அந்த பேருந்துக்குள்ளதான் இருக்கு. குறிப்பா இதுல வந்து ஹெச் வினோத் வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கூட சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஹெச் வினோத் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரஜினி படங்களா இருக்கட்டும், எம்ஜிஆர் படங்களா இருக்கட்டும், இல்லை விஜயகாந்த் படங்களா இருக்கட்டும், இது மாதிரியான லைவ் காட்சிகள் பயன்படுத்தி நான் பார்த்துருக்கேன், நிறைய படத்துல பார்த்துருக்கேன். இந்த காட்சிகளை பயங்கரமா பயன்படுத்துவாங்க. அதாவது சினிமாவுக்காக எடுக்கப்பட காட்சிகளை விட இந்த லைவ் காட்சிகளை பயன்படுத்தும் போது ஒரு எமோஷன் பயங்கரமா இருக்கும். ஜனநாயகன் படத்தை ஒரு ஹைப் பண்ணி ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் விஜயனுடைய எண்ணம். இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா பாஜக சென்சார் போர்டு இந்த படத்தை வந்து தற்காலிகமாக நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. விஜய் அது குறித்து எந்த கேள்வியுமே சொல்லலை. ஏன் நிறுத்துறீங்க, எதுக்கு நிறுத்துறீங்க, இதுக்கு முன்னாடி இவ்வளோ படங்கள் வந்திருக்கு, பராசக்தி படம் வந்து பொலிட்டிக்கலாக ரொம்ப முக்கியமான படம், அதையே நீங்கள் வந்து எதுவும் செய்யலை, ஆனால் ஏன் படத்தை ஏன் செய்றீங்க, ஏதாவது ஒரு வார்த்தை வாயே திறக்கல. சிம்பிளாக ஒரு கேள்வி, படத்தோட பேர் ஜனநாயகன், ஜனநாயகத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு படம், ஆனால் அது தடை பண்ணப்பட்டிருக்கு தற்காலிகமாக. அதுக்கே பேசாத ஒரு விஜய் வேற எதுக்கு பேசுவார் அப்படிங்கிற கேள்வி இப்போ எழுந்திருக்கு. ஜனநாயகத்துக்காக ஜனநாயக நாயகன் அவர் அவருக்காகவே பேசலை அப்படிங்கிறதான் வந்திருக்கு. ஸோ அப்போ பாஜகவை எதிர்த்து நீங்க பேசாத காரணமே ஒரு பெரிய அஜெண்டா தான். இந்த படத்தை இது மாதிரி ஹைப் கொடுக்கணும், பராசக்தியோடு சேர்ந்து இந்த படம் தோல்வி அடைஞ்சிடக்கூடாது, இந்த படம் ஹைப் கிடைக்கணும் அப்படின்னா தடை பண்ணப்பட்டு கொஞ்ச நாள் ரசிகர் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஏக்கத்தை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பேசுபொருளாக மாற்றி அதுக்கு பிறகு ரிலீஸ் பண்ணா திமுகவினுடைய ஓட் பேங்கை டேமேஜ் பண்ண முடியும். விஜயனுடைய மாசு, விஜயனுடைய அந்த புகழ் அப்படிங்கிறது இன்னுமே கொஞ்சம் அதிகமாகும் தேர்தல் நேரத்தில். ஸோ தேர்தலுக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தேர்தலினுடைய அந்த பிரச்சார டேட் அறிவிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அறிவிப்புக்கு முன்னாடி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாதான் விஜய்க்கு ஒரு மாசம் வரும், அது திமுகவை பலவீனப்படுத்தும் அப்படிங்கக்கூடிய பாஜகவின் அஜெண்டாவுக்காகவே இந்த படம் ஒரு ஆர்டிபிஷியலான ஒரு செயற்கையான ஒரு பரபரப்பை உருவாக்குவதற்காக சென்சார் போர்டு தடை பண்ணியிருக்கா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. ஸோ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜயை ரொம்ப தூக்கி பிடிக்கிறது பாஜகவுக்கு தேவையா அப்படின்னா திமுகவை பலவீனப்படுத்துவதற்காக விஜயை உசுப்பேத்துற வேலையை அவங்க செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை அதிமுக பாஜக கூட்டணி ஒரு கணிசமான வெற்றி அடைஞ்சு நம்பர் டூல போய் உட்காரணும் அப்படின்னா அதுக்கு திமுகவினுடைய சிறுபான்மை வாக்கை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணணும். திமுகவினுடைய சிறுபான்மையின வாக்கை காலி பண்றதுக்கு அதிமுக பாஜக கூட்டணியால முடியாது, தனித்து நிக்க போற விஜய்னால மட்டும்தான் முடியும். அப்ப விஜய தேர்தல் நேரத்துக்கு முன்னாடி ஒரு உசுப்பேத்தி காமிக்கணும். இதுக்கு எதுக்குமே விஜய் உடன்பட மாட்டேன்ட்டாரு, தொந்தரவா இருந்தாரு அப்படின்னா உடனே அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா நாம வந்து மிரட்டலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லா சிசிடிவி காட்சிகளையும் அவங்க எடுக்கிறாங்க. குறிப்பாக பேருந்து ஓட்டுநர் இதை பத்தி பேசினது பதிவு மற்ற எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு பக்கம் விஜயை மிரட்டணும், அதே விஜயை பகடக்காயா பயன்படுத்தி இன்னொரு பக்கம் திமுகவினுடைய சிறுபான்மை ஓட்டை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேலையை ஆட்டத்தை துவங்கி இருக்கிறாங்க பாஜக. குறிப்பாக சிபிஐ வந்து பல கேள்விகளை கேட்டாங்க, பத்து பதினைந்து கேள்விகளை கேட்டாங்க. இந்த கேள்விகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே புஷி ஆனந்துகிட்ட, அது மட்டும் இல்லாமல் ஆதவர்ஜுனாட்ட, நிர்மல்கிட்ட எல்லாத்துட்டையும் கேட்டாங்க. அவங்க கைப்பட அந்த கேள்விகளுக்கு விடை எழுதி கொடுத்துருக்குறாங்க. அந்த விடைகள்லாம் ஒரு பக்கம் இருக்கு. விஜய்கிட்டையும் இதைத்தான் செய்ய போறாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு பெரிய பட்டியல் கேள்வி விஜய்கிட்ட கொடுக்க போறாங்க. விஜய் அதுக்கு பதில் எழுதணும். ஏற்கனவே வந்து டெல்லி போயிட்டு வந்ததுக்கு பிறகு இந்த குழு பனையூர்ல சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அங்க என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க, என்னென்ன அதிகாரிகள் இருக்காங்க, இதை எப்படி நீங்க எழுதி கொடுத்துருக்கீங்க, இதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு ப்ரிப்பரேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. பட் இருந்தாலும் இவங்கள்ட்ட கேட்ட கேள்வியைத்தான் விஜய்கிட்ட கேட்பாங்களா, விஜய்கிட்ட வேற ஆல்டர்னேட் கேள்வி கேட்பாங்களா? குறிப்பாக பேருந்து ஓட்டுநர் சொன்ன சில முக்கியமான ஆதாரங்களின் அடிப்படையில் பல கேள்விகள் விஜயிடம் கேட்கப்படுமா? ஹெச் வினோத்தும் விசாரிக்கப்படுவாரா, கைது செய்யப்படுவாரா, அவர் மீதும் வழக்கு பாயுமா அப்படிங்கிற பல முக்கியமான கேள்விகளுக்கு விடை இல்லாமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். கரூரில் இறந்து போன அந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கு யார் பொறுப்பேற்பது? உண்மையிலேயே அந்த மரணத்திற்கு, அதை மரணம் என்று சொல்லுவதை விட ஒரு விதமான கொலை என்று தான் சொல்ல வேண்டும், அதுக்கு யார் பொறுப்பேற்க போறார்கள்? விஜய் தார்மீகமாக இந்த பொறுப்பை ஏற்க போகிறாரா, இல்ல வழக்கம் போல ஏதாவது பொய் புரளையை கிளப்ப போறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.